சரி, இப்ப அந்த வயல் நஞ்சோட்டி போட்டிருக்குல்ல, அதே கருப்பா இருக்கு?
ஆமாம் சார். இது வரைக்கும் அந்த வயலில் வந்து 3 ட்ரிப்பு பலதானியம் வச்சு மடக்கி கொடுத்துருக்கேன் சார்.
3 தடவை.
3 ரூபா.
சரி சரி
போன வருடம் வந்து 2 முறை வச்சுருந்தேன். இந்த வருடம் ஆனால் ஒரு முறை தான் வச்சு மடக்கி கொடுத்துருக்குறேன். இதுக்காண்டியில வந்து நம்ம வந்து எருவு இந்த சாம்பல்லாம் வந்து அடிக்கிறது ரொம்ப வழக்கம். அது கொஞ்சம் அதிகமாக அடிப்போம் எப்பயுமே.
சரி சரி.
அதில் வந்து
பக்கத்து வயல்ல நல்லா பச்சையா இருக்கு, மருந்து அடிக்கலன்னு கேள்விப்பட்டேன். வேற என்ன மருந்து அடிச்சீங்க?
நம்ம வந்து 1.5 இதோட 5வது போகம்.
5வது போகும்.
கடையில் மருந்து வாங்கி அடித்து 5 போகம் முடிஞ்சிட்டு.
சரி,
மீன் கரைசல் எண்ணெய் கரைசல் தான் என்னோட பிரதான மருந்தே என்னோட 10 ஏக்கர் விவசாயத்துக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கு சாண கரைசல் மீன் கரைசல் அடிச்சீங்களோ?
இப்போ வந்து இலைக்கருகள் நோய் விழுந்துருந்துச்சு. இந்த மேலே காற்றுல கொஞ்சம் இதாக இருந்ததில்ல. அப்போ சார்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பி கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஏக்கருக்கு 10 கிலோ சாணம், 2 கிலோ நாட்டு சர்க்கரை, அதை ஊற வச்சு 200 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அடிங்க அப்படின்னு சொன்னாப்புல. அதை தான் அடித்தேன். அடித்து ஒரு 3 நாள் கழித்து புது கொடுத்து பச்சை கொடுத்து வந்துருந்துச்சு, நல்லா பச்சையாகவே. அதுபோல் வந்து நாளாக நாளாக அப்படியே மழை பெய்யவும் நம்ம கொடுத்த இடுபொருள் ஏற்கனவே அடிச்சு இந்த மீன் கரைசல் அதை அடிச்சுட்டு சாண கரைசல் அடிச்சிருந்தா மறுபடியும் மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், சாண கரைசல் 3மே மிக்ஸ் பண்ணி அடித்தேன் ரெண்டாவது ட்ரிப்பும். இப்போ மழை பெஞ்சோடனே நல்லா அருமையாக இருக்குது வயல், நல்லா பச்சையாக கருது வந்துருச்சு இப்போ. ஆனால் ரசாயன விவசாயம் தான், மருந்து அடிக்கிறது கிடையாது, ரசாயன மருந்து அடிக்கிறது கிடையாது. இனிமேல் வந்து கடையில் போய் மருந்து வாங்கி அடிக்கக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தில் இருக்கேன்.
ரொம்ப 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 சந்தோஷம் கோவிந்து. எங்களால
அந்த சாண கரைசல் அடிச்சாரு, ஆரோக்கியமா இருக்குது. அதே ரசாயன விவசாயத்துல அந்த நோய் வந்திருக்கும். அதுக்கு என்ன பண்ணாங்க? தீர்ந்துதா? அதுக்கு அந்த தீர்வு கிடைச்சிட்டா?
அது ஊருக்கே தெரியும், அப்புறம் பேசிக்கலாம். ரொம்ப எல்லாம் மதி பண்ணிக்க வேணாம். ரொம்ப சந்தோஷம் கோவிந்து. எங்களுக்கு தெரிஞ்சது கோவிந்தராஜ் சன் ஆஃப் செல்வராஜ், குட்ட வன்னியர் தெரு, புள்ளவாயன் குடியாடு. எங்க வீட்டுக்காரங்க அடிக்கடி அதை சொல்லுவாங்க, அவங்க தான் அந்த அட்ரஸ் சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரணி அம்மா, அவர் இயற்கை விவசாயம் கொஞ்சமா செஞ்சுட்டு இருக்காருல்ல, என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
இதை இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்தணும். நம்ம மட்டும் சாப்பிட்றத விட அடுத்தவங்களுக்கும் அதை நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கணும்.
அடுத்தவங்களுக்கும் கொடுக்கணும்.
நம்ம டிபிசிலையோ எங்க போட்டாலும் சரி, அது கொஞ்சம் இயற்கையா பண்றது, நம்ம மட்டும் சாப்பிடாம கொஞ்சம் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி அதுக்கு உண்டான சூழ்நிலை நம்ம உருவாக்கிக்கணும். அது புரிஞ்சுக்காம சில பேர் இருக்காங்க.
சரி,
அது வந்து நம்ம இதை மருந்து இந்த டானிக்லாம் அடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம இயற்கை உரம் போட்டாவே அது ஈடு கொடுக்கும் அப்படின்னு நினைக்கணும்.
உங்க வீட்டு கிழக்கால வாடை அடிக்கலையா?
பழகிருச்சு.
பழகி போயிருச்சு.
புதுசா வர்றவங்க என்ன ஒரு மாதிரியா இருக்கு அப்படிம்பாங்க. அது பழகி நம்மளுக்கு பழகிருச்சு.
சரி, நீ எனக்கு 5000 பணம் கொடுத்தணும், பெட்டு கட்டினாலும் அவங்க பேச மாட்டாங்கன்னு நான் பேச வச்சுட்டு வந்து.
ரொம்ப சந்தோஷம் சரண்யா அம்மா. எனக்கு சரண்யா அம்மாட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான். நாங்க வந்து இயல்பா எனக்கு ரொம்ப சீக்கிரமே நீங்க சொன்ன மாதிரி சூழ்நிலையை உருவாக்கிடுவோம். இருக்கிற 10 ஏக்கர்ல இயற்கை விவசாயம் நடக்கணும். இப்ப நடக்கிற கொஞ்சம் இது விரிவாக்கணும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் வேணும்.
இல்ல கண்டிப்பா.
கண்டிப்பா. இப்ப மைக்கு பக்கத்துல கொடுங்க, அங்க கேள்வி கேட்போம். இங்க இங்க வீட்டுக்கார்ட்ட. கோவிந்து, ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்க சார்.
எப்படி நீங்க வேளாண் முற்றத்துக்குள்ள வந்தீங்க? எல்லாத்துக்கும் ஒரு ரகசியம். கோவிந்து என்ன சொல்றது, வேளாண் முற்றத்தோட ஒரு முக்கிய அங்கம். நீங்க அவங்க வீட்டுல என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல, நாங்கெல்லாம் போன் எடுத்துட்டா ரொம்ப நேரம் கேட்க புக்க தான். அது இங்க ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க, அப்புறமா கடைசியில கூப்பிடுறேன். அவர் பண்ற வேலை அப்படி இருக்கும். அதனால உண்மையாலுமே கோவிந்தன் எங்களுக்கு கூட மனசளவுல ஏதோ ஒரு 40-50 வருஷம் பழகுன உறவு போல, ஒரு சித்தப்பா வீட்டு பையன் மாமா பையன் மாதிரி அவ்வளோ நெருங்கின உறவு. இளஞ்செழியன் அண்ணன் கூட ஒரு டிஸ்டன்ஸ்ல நிற்பார், அவ்வளவுதான், அதுக்கு மேல இது பண்ணோட அப்படின்னு. நேரில் கோவிந்த் உண்மையாலுமே எங்களால ஒரு ரொம்பவே ஒதுக்க முடியாத ஒரு ஒரு பெரிய உறவு. கோவிந்தன், நீங்க வேளாண் முற்றத்துக்குள்ள வந்தது இப்ப இருக்கிறது எப்படி ஃபீல் பண்றீங்க?
எல்லாமே வந்து ஒரு தேடல் தான்.
பேச வார்த்தை வரலீங்க சார்.
இல்ல கண்ணெல்லாம் கலங்குது.
அப்பவே பாத்துட்டோம், கூப்பிட்டு நிக்க வச்ச உடனேயுமே.
அது இல்ல.
சரி சரி, 5000 ரூபா வேணாம்.